ஹரிஹரபுத்திரனான பாலசாஸ்தா ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய புறப்பட்டார். அவர் புறப்படும் முன் தனது தந்தையாகிய சிவபெருமானிடம் ஆசி வாங்கினார். சிவபெருமான் குழந்தையான மணிகண்டனுக்கு காவல் தெய்வமாக தன்னுடைய அம்சத்தில் கருப்பண்ண சுவாமியை உருவாக்கி மணிகண்டனுடன் அனுப்பி வைத்தார். மகிஷியை வதம் செய்த பின் தன்னுடைய அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்ட மணிகண்டன் சபரிமலை சென்று தர்மசாஸ்தாவாக அமர்ந்தார். மணிகண்டன் சபரிமலையில் தனது இடத்தை எடுத்தபோது கருப்பண்ண சுவாமியை புனித ஸ்தலத்தின் காவலராக நியமித்தார். கருப்பண்ண சுவாமி பதினெட்டு புனித படிகளின் அருகில் நின்று ஐயப்பனின் வழிபாட்டிற்கு வரும் அனைவரையும் பாதுகாத்தார். அவர் எப்போதும் விழிப்புடன் இருந்து தூய்மையான உள்ளம் கொண்டவர்களே அந்த புனித படிகளை ஏறி செல்ல முடியும் என உறுதி செய்தார். முன்பொருகாலத்தில் திருமாலிருஞ்சோலை என்ற அழகர் மலையில் இராக்காயி என்ற பெண்மணி வாழ்ந்து வந்தார். இவளுக்கு மூன்று தம்பி தங்கைகள். பெற்றோர்கள் சில காலத்திற்கு முன்பு விஷக்காய்ச்சலால் இறந்துவிட்டனர். அவள் வேலை செய்து தம்பி தங்கைகளை காப்பாற்றி வந்தாள். மலைத்தேன் எடுப்பது அவளுடைய வேலை. ஒருவாறு நிம்மதியாய் போய்க் கொண்டிருந்த அவள் வாழ்க்கையில் விஷம் என வந்தான் ஒருவன். அவன் பெயர் மருதமுத்து. முல்லை நிலத்தை காடுகளை அழித்து மருத நிலமாக மாற்றி விவசாயம் செய்வது அவனுடைய நோக்கம். அதனால் காடுகளில் இருந்த பல இயற்கை வளங்களை அழித்து வியாபாரப்படுத்தி முதலாளியாக வாழ்ந்து வந்தான். பெரும் செல்வந்தனாக இருந்த மருதமுத்துவை கேள்வி கேட்க யாருமில்லை. அவனுக்கு இராக்காயி மீதான பார்வை சரியானதாக இல்லை. அவ்வப்போது ராக்காயியை ஏளனம் செய்தும் காட்டிலிருந்த தேனீ கூட்டங்களை கலைத்தும் தொந்தரவு செய்து வந்தான். அந்த கிராமத்தில் பெற்றோரை இழந்த இராக்காயி தன் சகோதர சகோதரிகளை தனிப்பெண்மணியாக இருந்து காப்பாற்றி வருவது, அந்த ஊரில் அவளுக்கு இருந்த நற்பெயர், இவை அனைத்தும் மருதமுத்துவுக்கு பொறாமையாகவும் இருந்தது. யாரும் இல்லாத அவளுக்கு ஒரே ஆறுதல் அழகர் கோவில் நாராயணப்பட்டர். மனசோர்வு ஏற்படும் போது நாராயண பட்டரிடம் சென்று தன் மனக்குறைகளை பகிர்ந்து கொள்வாள். பட்டரும் ஆறுதலாக இருந்தார். ஒரு மாலை நேரத்தில் தேன் எடுத்து வீடு திரும்பும்போது தன் கூட்டாளிகளுடன் வந்த மருதமுத்து ராக்காயியை சீண்ட அவள் அவன் கன்னத்தில் பளார் என்று ஒன்று விட்டாள். அவமானத்தில் கூனி குறுகி போனான் மருதமுத்து. பழிவாங்கும் நேரத்திற்காக காத்திருந்தான். அதே போல ஒரு நாள் தேன் எடுப்பதற்காக ஊனா கொடியை கட்டி இராக்காயி மலை மீது ஏறும்போது பின்தொடர்ந்து வந்த மருதமுத்து ஊனா கயிற்றை அவிழ்த்து விட்டான். மலை மீது இருந்து விழுந்த இராக்காயி நூபுரகங்கை என்று அழைக்கப்படும் சிலம்பாற்றின் கரையில் விழுந்து தன் உயிரை விட்டாள். எப்பொழுதும் போல் அன்றும் நாராயணப்பட்டர் தன்னுடைய அர்த்த சாம பூஜைகளை முடித்து கோவில் நடை சாத்துவதற்கு முன் திருமால் விக்கிரகத்தின் முகத்தை பார்த்தார். ஏதோ ஒரு மாற்றம் தெரிந்தது. முன்பு இருந்த கலை எம்பெருமானிடமில்லையே என்று தனக்குள் பேசிக்கொண்டே வீடு வந்தார். வீட்டிற்கு வந்ததும் தன்னுடைய தலைப்பிரசவத்திற்காக தாய் வீட்டிற்கு வந்துள்ள தன்னுடைய ஒரே மகளான பத்மா தந்தையிடம் கேட்டாள், அப்பா, என்னப்பா உங்க முகம் வாடி இருக்கு? இல்லம்மா, எப்பொழுதும் போல என்னுடைய பூஜைகளை முடித்து வீடு திரும்பும் முன் பெருமாளை பார்த்தேன். அவர் முகம் வாடியிருப்பது போல் இருந்தது. ஏதோ தவறு நடப்பது போல என் உள்ளுணர்வு சொல்கிறது. அதெல்லாம் ஒன்னும் இருக்காதுப்பா, எல்லாம் அந்த பெருமாள் பார்த்துப்பார், நீங்க சாப்பிடுங்கோ என்று மகள் கூறினாள். அப்பா, எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் குழந்தை பிறந்துவிடும் என்று நாள் குறித்து சொல்லியிருக்கிறாருப்பா வைத்தியர் என்று தன் மகள் கூற புன்னகையுடன் உறங்க சென்றார் பட்டர். தூக்கம் சரியானதாக இல்லை. அவருடைய சிந்தனை, பெருமானின் முகத்தில் தெரிந்த வித்தியாசம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழப்போகிறதோ என்ற அச்சம் அவரை தூங்க விடவில்லை. ஒருவாறு தூங்கினார். தூக்கத்தில் ஒரு கனவு. அவள் மகள் பத்மா, அப்பா, கருவறைக்குள் இருக்கும் என் அழகனுக்கு முப்பத்தெட்டு கண்கள் என்று வைத்தியர் கூறினார் என்று கூற சட்டென்று விழித்தார். இது என்ன கனவு? தன் மகள் தலைப்பிரசவம் சுகமாக நடைபெற வேண்டும். ஆனால் கருவறைக்குள் இருக்கும் குழந்தைக்கு முப்பத்தி எட்டு கண்களா? இது என்ன கொடூரம் என்று சோகத்தில் ஆழ்ந்தார். காலை எழுந்ததும் தன்னுடைய கனவை பற்றி தன் மகள் பத்மாவிடம் கூற பத்மா பதற்றமடைந்தாள். ஆனால் அவளுடைய சிந்தனையில் வேறொன்று உதித்தது. அப்பா, நேற்று நீங்கள் பெருமாளின் முகத்தில் தெரிந்த வித்தியாசத்தை கூறினீர்களே, அவனும் அழகன்தான், அவனும் கருவறைக்குள் தான் இருக்கிறான். முப்பத்தி எட்டு கண்கள் என்றால் அவனுக்கும் இருக்கலாம் அல்லவா என்று கூற பட்டர் சிந்தித்தார். சில நாட்களாகவே தான் பெருமாளுக்கு வைக்கும் நெய்வைத்தியம் காணாமல் போகிறது. பெருமாளுக்கு படைக்கும் பழங்கள் அனைத்தும் மாயமாகிறது. கருவறைக்குள் ஏதோ மர்மம் இருக்கிறதோ என்று பயந்தார். என்னவாக இருக்கும் என்று யோசனையில் ஆழ்ந்தார். சில நாட்களுக்கு முன்பு மலையாள தேசத்தில் இருந்து சிலர் அழகரை தரிசித்து சென்றனர். அவர்களுடைய தோற்றம் அப்போதே வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் வந்து சென்ற பிறகுதான் இப்படி நடக்கிறது என்று உணர்ந்து என்ன நடக்கிறது என்ற காரணத்தையும் யூகித்தார். கருவறைக்குள் இருக்கும் அழகனுக்கு இரண்டு கண்கள்தான். அப்போது மீதியிருக்கும் முப்பத்தாறு கண்கள் கனவிற்கான காரணமும் தெரிந்தது. திடீரென்று அவர் உடல் நடுங்கியது. காவலாளிகளை அழைத்துக் கொண்டு விரைவாக ஆலயத்திற்கு சென்றார். செல்லும் வழியில் ஒரு பதற்றம் என்னவென்று பட்டர் பார்த்தார். இராக்காயி மலை ஏறும்போது தவறி விழுந்து இறந்துவிட்டாள் என்றும் மருதமுத்துவின் உடலற்ற தலை சிலம்பாற்றின் அருகில் கிடந்தது என்றும் காவலர்கள் கூறினார்கள். மேலும் மருதமுத்துவின் தலையை கொய்தது யார் என்று தெரியவில்லை, உடலை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறினார்கள். பட்டர் மனமுடைந்து ராக்காயியை நினைத்து வருந்தினார். பின்பு விரைவாக கோவிலுக்கு சென்றார். மலர்களால் சூழப்பட்ட அழகான கேரள நாட்டில் ஆளுகை செய்த திறமை மிகுந்த அரசன் ஒருவன் வாழ்ந்தான். அவன் புதிய விஷயங்களை அறிய ஆர்வம் கொண்டவன். அவனது நாடு வளமைச் சோடி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அப்பால் அமைந்திருந்தது. ஆனால் அவன் மனம் இன்னும் அதிக செழுமை பெற வேண்டும் என்று ஏங்கியது. பாண்டிய நாட்டில் உள்ள திவ்ய ஸ்தலமான திருமாலிருஞ்சோலை பற்றி அவன் கேள்விப்பட்டான். அங்கே எழுந்தருளியிருந்த கள்ளழகரின் அழகு மற்றும் தெய்வீக சக்திகள் குறித்து அவன் கேள்விப்பட்டான். அந்த கதைகள் அவனது உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. பாண்டிய நாட்டுக்கு செல்ல முடிவு செய்தான். சாதாரண பக்தராக வேடம் பூண்டான். அவனது கூட்டத்தினரும் பொதுமக்களாகவே புறப்பட்டனர். திருமாலிருஞ்சோலை சோலை அடைந்தவுடன் அவன் கண்கள் முன் தோன்றிய காட்சி அவனது மூச்சை பறித்தது. குன்றின் மீது எழுந்திருக்கும் திருக்கோவில் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டு குளிர்ச்சியான நீரோடைகள் கள்ளழகரின் புகழை பாடுவது போல் ஓடின. கோவிலின் படிகளை ஏறிய போது அவனது இதயம் எதிர்பார்ப்பில் துடித்தது. அந்த பொழுது அவன் கள்ளழகரை கண்டான். தங்க கவசத்துடன் முக்கியமான மாணிக்கங்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்திரை திலகத்துடன் கள்ளழகர் அவன் முன்னின்று தெய்வீக ஒளியை வெளிப்படுத்தினார். கள்ளழகரின் கண்கள் சமுத்திரத்தைப் போல ஆழமாகவும் அந்த அரசனின் ஆவி முழுவதையும் கீறியவாறு பார்த்தன. அரசன் மண்டியிட்டு அந்த தெய்வத்தின் அழகில் மூழ்கினான். ஆனால் அவன் கள்ளழகரின் அழகை கண்டவுடன் அவனது இதயத்தில் ஒரு கீற்று கயிறு விழுந்தது. கள்ளழகரை அவன் பிரிந்துவிட்டு செல்ல முடியாது. அவனுக்கு அந்த தெய்வத்தை தன் நாட்டுக்கு கொண்டு சென்று கேரளத்தின் உச்ச தெய்வமாக வைக்க வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அவனது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து அவன் தன் நாட்டுக்கு திரும்பியவுடன் இரவு நேரத்தில் அவனது மந்திரவாதிகளை அழைத்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் பண்டைய கலைகளின் அதிபதிகளாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரதந்திரங்களில் தேர்ந்தவர்களாகவும் விளங்கினார்கள். இவர்கள் பதினெட்டு நிழல் மாந்திரீகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் கேரளத்தில் பயப்படவும் மதிக்கப்படவும் செய்தனர். அந்த கொடூர திட்டத்தை மந்திரவாதிகளிடம் புலப்படுத்தினான் அரசன். அவர்கள் திருமாலிருஞ்சோலைக்கு சென்று சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஓதி கள்ளழகரை கடத்தி கேரளா நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மந்திரவாதிகள் அவர்களது விஷயத்தில் ஆர்வமிக்க முறையில் அரசனின் கட்டளையை ஏற்றனர். ஏனெனில் கள்ளழகரை ஆவாகனம் செய்து மந்திரங்களால் கட்டி போடுவது என்பது ஒரு சவாலாகவும் உணரப்பட்டது. அவர்கள் பயணத்திற்கு தயாராகும் போது அரசன் மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பனை அழைத்தான். karuppu ஒரு வலிமையான போர் தெய்வமாக, வெள்ளை குதிரையில் சவாரி செய்யும் வீரராக, கேரளத்தின் எல்லைகளை அனைத்து தீயவற்றிலிருந்தும் பாதுகாக்கும் தெய்வமாகவும் அறியப்பட்டார். கருப்பனை மந்திரவாதிகளின் பயணத்திற்கு பாதுகாவலனாக தலைமை தாங்கும்படி வேண்டி பிரார்த்தனை செய்தான் அரசன். ஆனால் அழகரை களவாடும் தீய நோக்கம் நீதி மற்றும் நேர்மைக்கு கட்டுப்படும் கருப்பனுக்கு தெரிந்திருக்கவில்லை. மாந்திரீகர்களை பாதுகாப்பாக அழகர் மலைக்கு கொண்டு சென்று மீண்டும் கூட்டி வருவது அவன் பணி. அவர்கள் அழகர் மலையை அடைந்தனர். பதினெட்டு மாந்திரீகர்களும் தாங்கள் கொண்டு வந்த மந்திர மையை தங்கள் கண் இமைகளில் தடவிடவே அவர்கள் அனைவரும் கண்களுக்கு புலனாகாதபடி மறைந்தனர். கருப்பனை அழகர் மலைக்கு காவலுக்கு வைத்துவிட்டு கருவறைக்குள் சென்று மந்திரங்களை ஓத ஆரம்பித்தனர். சில நாட்கள் தொடர்ந்து உள்மறைந்து ஆவாகனம் செய்த அவர்கள் தங்களுடைய உணவிற்காக அழகருக்கு படைக்கும் நெய்வேத்தியங்களையும் பழங்களையும் உண்டனர். வெளியில் காவலுக்கு நின்ற karuppan ஏற்கனவே திருமாலிருஞ்சோலையின் எழில்மிகு இயற்கை வளங்களினால் கவரப்பட்டான். தன்னுடைய குதிரை மீது ஏறி பல இடங்களுக்கு சென்று அந்த மலையின் இயற்கையை ரசித்தான். பல நாள் பயணத்தினால் அவனுக்கு பசியும் தாகமும் எடுத்தது. அருகில் சென்று நூபுர கங்கையில் நீர் அருந்தினான். அந்த நீரின் சுவையில் மெய் மறந்து நின்று கொண்டிருந்த போது அண்ணா என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். அங்கே இராக்காயி நின்று கொண்டிருந்தாள். தலையில் பெரிய தலைப்பாகை, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, கையில் வீச்சருவாள், இடுப்பில் கச்சை கொண்டு மாறுபட்ட தோற்றத்தில் கம்பீரமாக நின்ற கருப்பனை பார்த்து, அண்ணா, யார் நீங்கள்? இதற்கு முன்பு இந்த பகுதியில் நான் உங்களை பார்த்ததில்லையே, எங்கிருந்து வருகிறீர்கள் என்று இராக்காயி கேட்க அவளை முறைத்து பார்த்து பதில் கூறாமல் முன்னேறிச் சென்றான்.
மறுநாள் மத்தியம் இராக்காயி காலையில் பட்டர் கொடுத்த அழகர் கோயில் பிரசாதத்தையும் தான் கொண்டு வந்த உணவையும் சாப்பிடுவதற்கு தயாரானாள். அதே நேரத்தில் பசியுடன் திரிந்து கொண்டிருந்த karuppan அவளைக் கண்டான். இராக்காயி கொண்டு வந்த அந்த வத்த குழம்பின் வாசம் அவனை இழுத்தது. இராக்காயி தொலைவில் கருப்பனை கண்டாள். அவன் பசியாக இருப்பது அவளுக்கு தெரிந்தது. தன்னிடம் இருந்த உணவை அவனிடம் கொடுத்தாள். சாப்பிடுங்கள் அண்ணா என்று கூறினாள். பசியால் இருந்த கருப்பனும் அந்த உணவை வாங்கி உண்டான். இதுவரை அவன் உண்ட தேங்காய் சோறு, பாலப்பம், புட்டு, கதலி, பாயாசம் அதைவிட இதன் சுவை அமிர்தம் போலிருந்தது. இந்த காட்சியை தொலைவில் இருந்து பட்டர் பார்த்தார். என்ன இந்த பெண் தனியாக யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள்? இவள் சித்தம் சுவாதீனத்தில்தான் உள்ளதா என்று நினைத்துக் கொண்டு சென்று விட்டார். கருப்பனின் முகத்தில் எந்த புன்னகையையும் ராக்காயால் காண முடியவில்லை. அவனுடைய முகம் கடுமையாகவே இருந்தது. தங்காய், இந்த ஆற்றின் நீர் எப்படி இவ்வளவு சுவையாக உள்ளது என்று கேட்டான் karuppan. கருப்பனின் குரலை கேட்ட மகிழ்ச்சியில் இராக்காயி நூபுர கங்கையின் கதையை கூறினாள். பெருமாள் வாமன அவதாரத்தில் பிரகலாதனின் பேரன் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று தனது சிறிய காலடி மூலமாக மூவுலகங்களையும் அளந்து பூலோகத்திலிருந்து மேலோகம் வரை உயர்ந்து நின்றார். பல ஆண்டுகளாக மேலோகத்தில் இருக்கும் பிரம்மதேவன் பெருமாளை காண வேண்டும் என்று தவமிருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று பெருமாளின் பாதம் தென்பட தன் கையில் வைத்திருந்த ஸ்வர்ண கலசத்தில் இருந்த கங்கையின் நீரை பெருமாளின் பாதத்திற்கு ஊற்றி அபிஷேகம் செய்தார். அப்பொழுது பெருமாளின் காலில் அணிந்திருந்த சிலம்பு, அதாவது நூபுரத்தில் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சேர்ந்த இடமே இந்த நூபுர கங்கை என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல் பெருமாளின் சிலம்பில் கங்கை விழுந்து வந்ததால் இதற்கு சிலம்பாறு என்று மற்றொரு பெயரும் பெற்று புண்ணிய தீர்த்தமாகச் சிறந்து விளங்குகின்றது என்று கூறி இராக்காயி புன்னகையுடன் விடை பெற்று தேன் எடுக்க மலையேற்றத்திற்கு தயாரானாள். தினமும் அர்த்தசாம பூஜைக்கு பிறகு கருவறைக்குள் இருக்கும் மாந்திரீகர்களால் ஓதப்படும் மந்திரமானது அழகர் விக்கிரகத்தின் ஆற்றலை ஆவாகனப்படுத்தி அவர் சக்தியை குறைத்து விக்கிரகத்தை திருடிச் செல்வதற்கான முயற்சியில் இருந்தனர். karuppan மாந்திரீகர்களின் வருகையை எதிர்பார்த்து அழகர் மலைக்கு வெளியே காவலுக்கு நிற்பான். அதேபோல அன்று காலை அவன் காதுகளில் அண்ணா காப்பாற்றுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. karuppan உடனே குரல் வந்த திசையை நோக்கி சென்றான். அவன் அங்கு சென்று பார்த்தபோது சிலம்பாற்றின் கரையில் இராக்காயி கையில் உணவு உண்ட அதே இடத்தில் அவள் உயிரற்ற உடல் கிடந்தது. இதற்கு காரணமான மருதமுத்துவின் தலையை வெட்டினான் karuppan. அதே நேரத்தில் மறுபுறம் மாந்திரீகர்களின் அபயகுரல் கேட்டது. காவலாளிகளை அழைத்து அழகர் கோவிலை நோக்கிச் சென்ற பட்டர் அங்கு வழக்கமாக பெருமாளுக்கு தூபமேற்றும் சாம்பிராணிக்கு பதிலாக மிளகு மற்றும் படிகாரம் சேர்த்து தூபம் ஏற்றினார். அதிலிருந்து வந்த புகை கண்களுக்கு புலப்படாமல் மாயமாய் மறைந்திருந்த பதினெட்டு மாந்திரீகர்களின் கண்களை எரிச்சல் அடைய செய்து அதிலிருந்து வெளிவந்த கண்ணீரால் அவர்கள் பூசியிருந்த மந்திரமை அழிந்தது. அதன் விளைவாக அவர்களின் உருவம் வெளிப்பட்டது. மூலஸ்தானத்தில் பதினெட்டு பேரையும் பார்த்த பட்டரும் காவலாளிகளும் அதிர்ந்தனர். யார் நீங்கள் என்று அவர்களிடம் கேட்டபோது வேறு வழியின்றி தாங்கள் வந்த நோக்கத்தை கூறினார்கள். உடனே அவர்கள் பதினெட்டு பேரின் தலையையும் கொய்தனர். மாந்திரீகர்களின் குரல் கேட்டு ஓடி வந்த அவர்களின் காவல் தெய்வமான karuppan கருவறைக்குள் நுழைந்தவுடன் அழகரின் திருமேனி கண்டும் அவரின் மலர்ந்த முகம் கண்டும் மயங்கி நின்றான். கருப்பனை மந்திர கயிறால் கட்ட முயன்றபோது karuppan கூறினான், இவர்கள் வந்த நோக்கம் அறியாமல் இவர்களுக்கு காவல் புரிந்தேன். ஆனால் வந்த இடத்தில் கள்ளழகர் திருமுகம் கண்டு மயங்கினேன். இனி எவரும் தவறான நோக்கத்துடன் அழகர் மலைக்குள் நுழையாமல் பார்த்துக் கொள்வது என் கடமையாக கருதுகிறேன். ஆதலால் இங்கேயே அழகர் மலைக்கு காவல் தெய்வமாக இருக்கிறேன் என்றார். பதினெட்டு பேரின் உடல்களையும் பதினெட்டு படிகளாக செய்து அதன் மேல் நின்று இன்றும் karuppan காவல் காத்துக் கொண்டிருக்கிறான். அழகர் மலையில் இராக்காயி இன்றும் நூபுர கங்கையின் காவல் தெய்வமாக இருந்து இராக்காயி அம்மனாக அருள் புரிகிறாள். காலம் தொட்டு வரும் இந்த புராணக் கதைகளை இன்றும் உயிர்ப்புடன் வைத்திருப்பது கிராமிய கூத்து நாடகங்களும் வில்லுப்பாட்டுகளும் தான். நாகரீக மற்றும் நவீன வாழ்க்கை முறைகளினாலும் நகரமயமாதலினாலும் கிராமிய கலைகளை காப்பாற்ற முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் அழியும் தருவாயில் இருக்கும் இந்த கிராமிய கலைகளில் இருந்து இந்த புராணக் கதைகளை காப்பாற்றி நவீன தலைமுறையினருக்கு காட்சிப்படுத்துகிறேன். நம்முடைய கிராமிய தெய்வங்களுக்கு செவி வழியாக பலவேறு கதைகள் கூறப்படுகின்றது. அதில் பொருத்தமான கதைகளை சுவாரஸ்யமாக திரைக்கதை வடிவில் தொகுத்து ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் வகையில உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இந்த கதைகளை மிகவும் சுலபமாக கட்டுக்கதைகள் என்று கூறிவிடலாம். ஆனால் இந்த கதையில்தான் நம் முன்னோர்களின் வாழ்வியல் ஒளிந்துள்ளது. கருப்பனின் கதையை ஆராயத் தொடங்கிய எனக்கு பல்வேறு தெய்வங்களின் கதைகளை காணும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் ஒன்றுதான் இராக்காயி அம்மனின் கதை. ஆணாதிக்கம் மிகுந்த அந்த காலகட்டத்தில் தனி ஒரு பெண்மணியாக குடும்ப பாரத்தை தன் தோளில் சுமந்து மலையேறி தேன் எடுத்து வாழ்க்கை நடத்திய அந்த பெண்மணியின் திடகாத்திரமான வரலாற்றை கண்டு மெய் சிலிர்த்தேன். அந்த அம்மனை பற்றி இன்னும் சில புராண கதைகள் கூறினாலும் இந்த கதை என் மனதை தொட்டது. அவளுடைய வழித்தோன்றல்கள் இன்னும் இராக்காயி அம்மனை குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். கருப்பண்ணசாமியின் பிறப்பு என்பது இன்றும் ரகசியமாகத்தான் உள்ளது. சிலர் சிவனின் அம்சமாக தோன்றி மலையாள தேசத்திலிருந்து தமிழ்நாடு வந்தவர் என்று கூறுகிறார்கள். சிலர் ஸ்ரீராமனின் மகன் குஷன் தான் கருப்பண்ண சுவாமியாக விஷ்ணுவின் அம்சமாக தோன்றினார் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலரோ karuppan அழகர் மலையை சுற்றி உள்ள கிராமங்களில் வாழ்ந்த மனிதர், பதினெட்டு கயவர்களை கொன்று பதினெட்டு படிகளாக்கி காவல் தெய்வமானார் என்றும் கூறுகிறார்கள். karuppan சிவனின் அம்சமா, விஷ்ணுவின் அம்சமா, அவதார புருஷனா அல்லது சாதாரண மனிதனா என்று நீங்களே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கூறுங்கள். எது எப்படி இருந்தாலும் நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போன karuppan பலருக்கு குலதெய்வமாக இருந்தும் பலருக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தும் நம்மை காத்து வருகிறான். ஆலயத்தின் சொத்துக்கள் முழுமைக்கும் அவர்தான் காவல். அரங்கன் சொத்து அழகர் அங்க வடிவுக்கும் காணாது என்ற அளவுக்கு அழகருக்கு ஆபரணங்கள் உண்டாம். பதினெட்டாம் படியின் வாசலாக இருக்கும் கருப்பனுக்கென்று உருவம் இங்கு இல்லை. பெரும் கதவே கருப்பனின் வடிவாக வணங்கப்படுகிறது. எப்போதும் மூடியே இருக்கும் இந்த கதவு பிரம்மோற்சவத்தில் சக்கரத்தாழ்வார் எழுந்தருளலுக்காக மட்டுமே திறக்கப்படும். மூடியிருக்கும் கதவுக்கே இங்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. பதினெட்டாம் படி கருப்பின் காவலை தாண்டி எதுவும் உள்ளே செல்ல இயலாது. கருப்பனிடம் செய்யும் சத்திய பிரமாணம் நீதி தேவன் சந்நிதியில் செய்யும் சத்திய பிரமாணத்துக்கு இணையானது.
இதுவரை இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். எந்த வகையிலாவது உங்களுக்கு யாராவது துரோகம் செய்திருந்தாலும், உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாலும் கருப்பனை வேண்டிக்கோங்க. அவங்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களால கருப்பண்ண சுவாமியின் சன்னதிக்கு போக முடியலனாலும் உங்க வீட்டு நிலை கதவை கருப்பனா நினைச்சு மூணு ஊதுபத்தி ஏத்தி வச்சு வேண்டிக்கோங்க. உங்க வீட்டுக்கு கண்டிப்பா karuppan காவலுக்கு நிப்பான். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வங்களோட வரலாற்றை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.